பாடுகளின் பயணத்துல பன்னிரெண்டாவது நாட்கள்ல நம்ம வெற்றிகரமா பயணித்து கொண்டிருக்கின்றோம். எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். சரி வாங்க, இன்னைக்கு நமக்கு ஆஹ் என்ன நம்ம சிந்திக்கலாம் அப்படின்னா, பகிரப்பட்ட துன்பம். இந்த டாபிக் நல்லா இருக்கா? எல்லா நாளுமே டாபிக் நாம தான் கொடுக்கிறோம். சோ பகிரப்பட்ட துன்பம், யாரோட யாரோட துன்பம் பகிரப்பட்டது, அந்த துன்பமானது எப்படி வந்து ஒரு சாட்சியா மாறுச்சு அப்படின்றத பற்றி தான் நாம இன்றைக்கு பார்க்க போறோம். இன்றைக்கு இயேசுவோட பிறப்பு பற்றி கொஞ்சம் சொல்லவா? தவக்காலத்துல இருக்கிறோம், எதுக்கு பிறப்பு பற்றி எல்லாம் சொல்லணும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? பிறப்புக்கும் இறப்புக்கும் நிச்சயமா சம்பந்தம் இருக்குதானே நம்ம வாழ்க்கையில. சோ இப்ப ஏரோது அரசர் பற்றி சின்னதா ஒரு விஷயம். ஞானிகள் வராங்க. எருசலேம்ல வந்து யாரு ராஜாவா இருக்கிறா? ஏரோது. இப்ப ராஜா கிட்ட வந்து ஞானிகள் வந்து ஒரு விஷயத்த சொல்றாங்க. ரொம்ப அந்த சென்டென்ஸ் வந்து ரொம்ப கிளியரா இருக்குது. யூதர்களின் அரசராக பிறந்திருக்கிறவர் எங்கே அப்படின்னு வந்து கேக்குறாங்க. ராஜா கிட்ட கேக்குறாங்க, அரசர்கிட்ட வந்து அரசரை பிறந்திருக்கிறவன் எங்க அப்படின்னு கேக்குறாங்க. சோ அந்த அரசருக்கு என்னாச்சுன்னா உம் ஒரே மனம் வந்து குழப்பமாயிடுச்சு, கலக்கமுற்றான். அவனோட சேர்ந்து எருசலேம் முழுவதும் கலங்கிச்சு அப்படின்னு நம்ம வந்து விவிலியத்துல படிக்கிறோம். அப்ப அரசன் வந்து என்ன பண்றான், ட்ரிக்கா ஒரு பிளே என்ன அப்படின்னா, நீங்க போயிட்டு அந்த குழந்தைய போயிட்டு வணங்கிட்டு வாங்க, நானும் வணங்குறேன் அப்படின்னு சொல்றான். அதற்கு பிறகு அந்த ஞானிகள் திரும்ப வந்தாங்களா? வந்தாங்களா? வரல. ஏன் அப்படின்னா கனவுல வந்து எச்சரிக்கப்படுது, இந்த குழந்தைய அவன் கொல்ல போறான்னு சொல்லிட்டு. சோ அவங்க வரல. அதற்கு பிறகு தந்தை ஆஹ் சூசைக்கும் அந்த விஷயம் தெரியப்படுது வானதூதரால. அதனால சூசை வந்து தப்பிச்சு ஓடி போயிடுறாரு. சரிங்களா? அதனால கோபமாகுது யாருக்கு? ஏரோது அரசனுக்கு. அவன் வந்து ஏமாற்றப்பட்டது, தான் ஏமாற்றப்பட்டது தெரிஞ்சதுனால என்ன பண்றான் அப்படின்னா ஒரு ஆர்டர் பாருங்க, கொடுமையான ஒரு ஆர்டர் ஒண்ணு பிறப்பிக்கிறாப்புல. என்ன அப்படின்னா, குழந்தைகளின் படுகொலை தான் இது. ஞானிகள் தன்னை ஏமாற்றியதை கண்டு ஏரோது சீற்றம் அடைந்தான். அதனால என்ன பண்ணான் அப்படின்னா, ஆள் அனுப்பி பெத்லகேம் அதை சுற்றி உள்ள இரண்டு வயதிற்கும் உட்பட்ட எல்லா குழந்தைகளையும் கொல்றதுக்கு ஆர்டர் பண்றான். இயேசு அப்படின்ற இந்த ஒரு குழந்தைய காப்பாற்றுவதற்காக அன்றைக்கு எத்தனையோ குழந்தைகள், இன்னசென்ட் பிள்ளைகள்லாம் கொல்லப்பட்டாங்க. ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கு நமக்கு, இறைவாக்கினர்கள் ஏற்கனவே சொன்ன ஒரு விஷயம்தான். அதாவது ஆஹ் ராமாவில வந்து ஒரு குரல் கேட்கும், ராகேல் வந்து தன்னோட குழந்தைகளுக்காக அழுது புலம்பிக்கிட்டு இருப்பா அப்படின்னு சொன்ன அந்த ஒரு விஷயம் எங்க நம்ம பாக்குறோம் அப்படின்னா எரேமியா புத்தகத்துல இருக்குது. பாருங்க, எரேமியா புத்தகத்துல நான் படிக்கிறேன். இறைவாக்கினர் எரேமியா புத்தகத்துல ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார், ராமாவிலே ஒரு குரல் கேட்கிறது, ஒரே புலம்பலும் அழுகையுமாக இருக்கிறது. ராகேல் தன் குழந்தைகளுக்காக அழுது கொண்டிருக்கிறார், ஆறுதல் பெற அவர் மறுக்கிறார், ஏனெனில் அவரின் குழந்தைகள் அவரிடம் இல்லை. ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை இல்ல, கடவுளின் பிள்ளைகள், இன்னசென்ட் குழந்தை அத்தனை பேரும் கொல்லப்பட்டுச்சு. இந்த ஒரு குழந்தை இந்த உலகத்துக்கு வர்றதுக்காக இயேசு குழந்தை. நிச்சயமா இத்தனை குழந்தைகள் கொல்லப்பட்டுச்சு, ராகேல் அப்படின்னு ஒரு தாய் அழுதுகிட்டு இருக்காங்க அப்படின்றது அன்னை மரியாளுக்கு தெரிஞ்சிருக்குமா தெரிஞ்சிருக்காதா சொல்லுங்க? ஏன் பிள்ளைய காப்பாத்துறதுக்காக எத்தனை தாய் அவங்களோட பிள்ளையெல்லாம் கொடுத்துட்டு அவங்க அழுதுட்டு இருக்காங்களே, அன்னைக்கே அவங்க யோசிச்சிருப்பாங்கல்ல. துன்பம் பகிரப்படுது. அன்றைக்கு எத்தனை குழந்தைகளோட உயிர் போச்சோ, இன்றைக்கு ஒட்டுமொத்த சமுதாயத்துக்காக தன்னோட ஒரே குழந்தைய அன்னை மரியாள் திரும்பவும் அர்ப்பணிக்கிறாங்க. மாசு மறுவற்ற குழந்தைகள் இறந்து போனாங்க. இன்றைக்கு பாவமே அறியாத மாசு மறுவற்ற நம்ம செம்மறியான ஆட்டு ஆட்டுக்குட்டி இயேசு அவரின் ரத்தம் சிந்தப்பட போகிறது, மாசு உள்ள நமக்காக, பாவிகள் நமக்காக. இப்படிதான் இந்த ப இந்த பகுதியை என்னால புரிஞ்சுக்க முடியுது. இப்போ பகிரப்பட்ட துன்பம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது, அன்றைக்கு அந்த குழந்தைல இறந்தாங்க இல்லையா, ஐயோ இந்த ராஜா இவ்வளவு கொடுமையானவனா இருக்கிறானே, மனசாட்சி இல்லாம அந்த குழந்தைகள்லாம் கொன்னானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஷாக் ஆகுறோம், கோபம் வருது, மனசு கஷ்டமா இருக்கு. அது மட்டும் இல்ல, இன்றைக்கு ஆண்டவர் இயேசுவ சிலுவையில பார்த்துட்டு, நான் இது வரைக்கும் சிலுவை பாதையோட அந்த படத்தை பார்த்ததே இல்லை. உண்மையை சொல்றேன், நான் பார்த்தது இல்லை, என்னால பார்க்க முடியாது. ஆஹ் அவரை நடத்தி கொண்டுட்டு வருவாங்கல்ல சாட்டையால அடிச்சு எல்லாம், அது வர கூட கூட நான் பார்த்திருக்கேன். கையில ஆணிய வச்சு அவங்க அரைவாங்க பாத்தீங்களா, அந்த சீன் வரும்பொழுது நான் இது வரைக்குமே அழுதுருக்கிறேன். இல்லைன்னா அப்படி இப்படி கமந்து தான் உட்கார்ந்துருப்பேன், அப்படி இல்லைன்னா எழுந்து போய் தூங்கிடுவேன். ரொம்ப எனக்கு தலைவலிக்கும், அழுகையா வரும். ஸோ எதுக்கு நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இதோடு முடிந்து விட போவது அல்ல நமது பயணம். இப்ப எனக்கு வந்து நான் ஃபுல்லா அதை நான் சிலுவை பாதையில ஆண்டவர் இயேசு இறக்குற வரைக்கும் பார்த்து அதுல இருந்து நான் என்ன கற்றுக்கொள்றேன் அப்படிலாம் நான் வந்து என்னையே தயாரிக்கும் பொழுதுதான் அது வந்து உண்மையான ஒரு பயணமா இருக்கும். நான் இன்னும் அந்த உண்மையான பயணத்துல இறங்கலன்னு நான் நினைக்கிறேன். அப்போ நான் எனக்கு என்ன ஆகுதுன்னா, அந்த துன்பத்தை பார்த்த உடனே ஐயோ இவ்வளவு வேதனைப்படுறாரு அப்படின்னு துன்பப்படுறது, அப்புறம் நம்ம வந்து ரொம்ப அவருக்காக பரிதாபப்படுறது, இதோட நமது பயணம் முடிந்து விடுகிறது இல்ல. அதை தாண்டி நம்ம எப்படி சாட்சியா வாழ்கிறோம். அன்றைக்கு இருந்த அத்தனை குழந்தைகளும் மாசு மறுவற்ற குழந்தைகளை நாம சிறப்பிக்கிறோம். அவங்கெல்லாம் வந்து சாட்சிகள், சாட்சிகள் கூட்டத்துல அவங்க இருக்கிறாங்க. இயேசு ஆண்டவர் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அப்பாவோட வார்த்தையை நான் கேட்பேன், எங்க அப்பா சொன்னபடிதான் நான் நடந்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சாட்சியானாரு. அன்னை மரியாள் என் பிள்ளை இறந்தாலும் பரவாயில்ல, இந்த உலக மக்களை காப்பாத்துறதுக்காக என் பிள்ளை வந்து இறந்து போறான் பரவாயில்ல அப்படின்னு கையளிக்கிறாங்க. இதுதான் சாட்சி. இன்றைக்கு நம்ம யோசிச்சு பார்க்கலாம், நம்ம அன்றாட வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, துன்பப்பட்டிருக்கோம். இதன் மத்தியில நம்ம கடவுளுக்கு சாட்சியா இருந்திருக்கிறோமா? இந்த கஷ்டம் எனக்கு இருந்தாலும் இதனாலதான் நடந்திருக்கு அப்படின்னு என்னைக்காவது நம்மளால வாய் திறந்து சொல்ல முடியுதா? அதுதான் பெரிய நற்செய்தி. சரி, இந்த ஒரு சிந்தனையோட முடித்துக் கொள்கிறேன். நாளைக்கும் சந்திக்கலாம்.